இப்படி மேலே உட்காந்துக்கலாம் இல்லைங்க ஐயா. பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க மழை வந்துடுதுங்க.
ஆமாம்,
ஆமாம், மழையினால ஒரு சிறு இடைவெளி விட்டு நம்ம மீண்டும் தொடர வேண்டியதாக இருக்குது. இந்த இடைவெளியில் நான் அந்த பக்கம் ஓரமாக நின்று ஒரு செய்தி பார்த்தேங்க. இப்போ மதுரை, அதாவது உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. சிபிஐக்கு மாற்றம் செய்யணும் இந்த கரூர் விஷயத்தை, இந்த வழக்குகள் விசாரணையை அப்படின்னும் போது அதுக்கெல்லாம் இல்லை, தடை விதிக்கிறோம் அப்படின்னு தடை விதிச்சிருச்சுங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த செய்தி, அந்த தீர்ப்பை?
அதான் அதான் இப்போ நம்ம பேசிட்டு இருந்த விஷயத்துல நான் சிபிஐ விசாரணை கேட்குறாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா?
ம் ம்
இது எல்லாமே வந்து இந்த ஆளுகின்ற கட்சிக்கு, மாநில தமிழ்நாடு ஆளுங்கட்சி என்னோட அரசுக்கு இவங்க எல்லாருமே வலதுசாரிகள் கொடுத்த நெருக்கடிக்கு பதில் இது.
ஓ ஓ ம் ம்
அப்படி பார்க்கணும். ஏன்னா இந்த நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, என்னுடைய விருப்பமும் உங்கள் விருப்பமும் இல்லைங்க, நம்மளை மீறி இந்த போக்கு இப்படி நடந்துட்டு இருக்குது. இதுல நம்ம விருப்பு வெறுப்பு வெற்றி எல்லாரும் பேசிட்டு இருக்கிறோம்.
ம்
ஆனா என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த போக்கு என்பது எதிலிருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரவர்கள் கட்சி எந்த பொருளாதாரத்தை பிரதிநிதிப்படுத்துகிறதோ அது சார்ந்து தான் போகுதுங்கிறது நீங்க புரிஞ்சுக்குங்க.
ம்
நீங்க வந்துட்டு இலவச பஸ்ஸு ஆயிரம் ரூபா, பெண்களுக்கு காலை உணவு இப்படிங்கிற திட்டத்தோட நீங்க போனீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இதை அவங்க காப்பிடிச்சாலும் கூட அவங்களுக்கு வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய நோக்கம் என்னச்சுன்னா அம்பானி அதானி. நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
இந்த எந்த மக்களுக்கான போக்கு இப்படி இருக்குதோ அவர்கள் அரசியல் அதிகாரத்தை மக்களை வைத்து எடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நடவடிக்கையெல்லாம் போகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த அரசியலை புரிந்து கொள்ள முடியும். இதுல விஜய் எங்க நிற்கிறாரு அப்படின்னு அவருக்கே தெரியாது.
ம் ம் ம்
ஏன்னு சொன்னா இது அரசியல் புரிதல் இல்லை. அரசியல் என்பது என்னன்னா வரலாறு முழுக்கவே இதுதான். வரலாறு முழுக்கவே வந்துக்கிட்டு அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் முழுசா மக்களுக்காகவே இருக்குதுன்னு சொன்னா, ஐயா அவங்க வந்துகிட்டு மக்களுக்கான திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
காலையில உணவு கொடுக்குது அப்படின்னு சொல்லிச்சுன்னா கக்ஸ் நம்பிடுச்சுன்னு சொல்லி நீங்க சொல்றீங்கன்னா என்னையா பண்றது?
ம் அந்த அந்த பார்வையே தவறல்லவா?
வந்துச்சுங்களா இல்லைங்களா? அல்லவா? அப்ப நாம என்ன கேட்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்துக்கிட்டு திரும்ப திரும்ப சொல்றேங்க, இந்த போக்கு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டுக்குமான போக்குல வந்து விஜய்க்கு எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம அரசியல் எதிரின்னு தான் சொன்னான், கொள்கை எதிரின்னு சொல்லல.
ம் ம் ம்
ஆனா நீ வந்து என்ன தெரியுமா பண்ணிட்ட, அரசியல் எதிரின்னு சொல்லி முழுக்க முழுக்க டிஎம்கே வந்து இந்த அரசு நிர்வாகத்திலிருந்து அவங்கள தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதான் உன்னோட அரசியல் எதிரிங்கிற அவங்கள கொள்கை எதிரின்னு சொன்னேன்.
பார்வை இருக்கு.
இப்போ இந்த அரசியல் எதிரின்னு சொல்லி சொல்லி நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, முட்டி மோதி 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 கடைசியில வந்துக்கிட்டு சீஃப் மினிஸ்டர் சார் அப்படின்னு பேசுற அளவு.
ம்.